திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 21 கோயில் மூத்த திருப்பதிகம். எம்பிரான் மாணிக்க வாசக பெருந்தகையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தில்லையில் அருளியது. தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகமாகிய ஆனைக்காவில் அண்ணலார் அருட்சேவடி கமலங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தம் முடியாம் முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே என்னென்று அருளி வர நின்று போந்திடு என்னாவிடில் அடியார் உன்னின்று இவன் யார் என்னாரோ பொன்னம் பல கூத்துகந்தானே உகந்தானே அன்பு உடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்வினியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்க ஆரென்று என்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தாரே வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகந்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம் பலத்து எம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்ற என் செய்கேன் பொன்னம் பலத்தரைசே அரைசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்குவத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடிகேன் பால் பிறை சேர்பாலின் நீ போல பேசாது இருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்பர் யான்தானும் பேனா நிற்பேன் நின் அருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பல தாடும் எந்தாயினி தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இழிமாடு ஆவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாய் என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனே அஞ்சேல் என்பாரார் இங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா. மருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வருந்து வேனை வாயென்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமோ தரிப்பார் பொன்னம் பல தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காது ஒழியா நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தாவாய் குழரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கான் இருக்கும் உயிர்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கான் இருக்கும் உயிர்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.